பொறுமையாக அதில் காலை வச்சு பிடிச்சி இறங்கி வாம்மா.
ஆ
இதை பிடிச்சி ஒன்றும் பிரச்சனை. உட்காந்து இறங்கும், உட்காந்து இது மேலே மேலே போகணும்.
எங்க? ஆ சரிங்கம்மா.
பார்த்து இறங்கு,
எப்படி எங்கேயோ எடுக்காத பாரு. போய் என்ன ஒன்று இங்கே இறங்கிட்டு இருக்கோம். இன்னும் மேலே ஒரு சிலை, சிற்பம் சிலை இருக்கான், அது பார்க்கலாம் வாங்க. சிற்பம் செதுக்கி வச்சிருக்காங்களா மலைக்குள்ள.
பார்த்து ஏறிவாம்மா. வழுக்கம் இல்லைன்னா கொஞ்சம் கையை பிடிச்சி இது பண்ணிக்கிறேன் வாங்க.
ஆ சரிங்க.
எங்களுக்கெல்லாம் பழக்கம், நீங்கள் புதுசாக வரவங்க இல்லை வழுக்காத.
இல்லை இல்லைப்பா, விட்ரு.
அப்படி யாருன்னா கையை கொடுத்து ஏறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் என்ன இருக்குது?
சரிங்கப்பா, ஒன்றும் இல்லை. அப்பா தானே. அப்பா ஒரு வழியாக வழுக்கு பாறையில் ஏறுற மாதிரி ஏறியாச்சு. என்ன ஒன்று இதை பிடிக்கிறதுக்கு வந்து வாட்டமாக இருக்கு.
அது கழிக்காதே வச்சுருந்தோம்மா.
ஆ
இது என்ன பண்ணுவோம், நேற்று இந்த திருவிழா மொத்தம் கழிச்சு விட்டோம் உங்களுக்கு. ஏதோ அந்த சேனல்காரங்க வந்து எடுக்கும்போதோட கழிக்கல.
ஆ
இதெல்லாம் படுக்க இது அந்த
ப்ரோ நீங்கள் வாங்க.
நாள்லேயே படி வெட்டிக்கிறாங்க பாருமா. இதெல்லாம்
இங்கே வந்து செதுக்கி வச்சிருக்காங்க லைட்டாக, கால்லாம் வழுக்கக்கூடாது அப்படின்னு. ஒரு வழியாக ஏறி ஏறி வந்துட்டே இருக்கும். கால் வரைய விட்டு விட்டுன்னு ஒட்டுது. செமையாக சூடாகவும் இருக்குது. இருந்தாலும் பார்க்கலாம். நம்ம வயசு ஓவர் கொடுத்துக்கோப்பா. மாவா இதை காட்டு, ஏறுறது கரெக்டாக இருக்கும். அப்பா கால்
கொஞ்சம் சூடு இந்த வெயில் ஆயிடுச்சு இல்லை.
ஒரு வழியாக நடந்து வந்தாச்சு, ஏறி வந்தாச்சு.
அந்த சிற்பம் இதாம்மா.
ஓ, கீழே இருக்குங்களா?
ஆமாம், சொன்னேன் அந்த நாள்லேயே வரைஞ்சிருக்கு.
ஆ, ஆனா இருக்கு பாருங்க இந்த சிற்பம். இங்க ஒரு படுக்கை அறை.
அது படுக்கை தான், வேறு ஒன்று. இங்கே ஒரே இதுதான். சமண முனிவரும் வந்து காத்தோட்டமாக இருந்து தவம் முனிவருங்களாம் என்ன இது எல்லாத்தையும் துறந்தவங்க தானே முனிவர்.
ம், ஆமா,
அவங்க வந்து தியானம் பண்ணிக்கின்னு உக்காந்துன்னா இப்போ காத்தோட்டமாக
காத்தோட்டமா ஃபுல்லாக சுற்றி இருக்கு. என்ன காத்தடிக்குது,
வெயிலே தெரியாது. நம்ம ஏறி வரத்தான் வெயிலே தவிர
வெயிலே தெரியல. ஏறி வரக்குள்ளதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
ஏறி வந்துட்டோம்னா இங்கெல்லாம் வெயிலே தெரியாது. மழை நாளில் கூட நம்ம இங்கெல்லாம் வந்து தாராளமாக உட்காந்துருக்கலாம். நமக்கு வந்து இது ஆமாம்.
தாராளமா எந்த மழை பொழிலும் தாங்குன்ற மாதிரி.
இது கீழே தான் இந்த அவங்களாம் அதெல்லாம் பழக்கம்.
ஊத்துற போறீங்க. எங்க சர்ருன்னு வலிக்கிட்டு ஓடிச்சுன்னா?
அவங்களாம் அதெல்லாம் நம்ம கரெக்டாக இது கீழே வந்தோம்னா அந்த படுக்கை தெரியும். இதுவும் நம்ம ஏறி வந்தோம்ல
ஆ, இப்போ இந்த சந்தை இப்படி தானே வந்திருப்போம் நம்ம.
அந்த சந்த அந்தாண்ட வந்தோம்.
ஆ,
இந்த முகனில் அந்த நம்ம மொத படுக்கை பார்த்தோம்ல, 5 3 அந்த படுக்கை இது அது நேரில்.
முத படுக்கை. ஆமா, இப்போ அது மேலே ஏறி வந்துட்டு ஒரு படுக்கை, 5 படுக்கை பார்த்தீங்களா? அது வந்து ஆமா, ரெண்டாவதும் 5 படுக்கை
முதல்ல 3 படுக்கை, ரெண்டாவது 5 படுக்கை, இது ஒரு படுக்கை. இந்த கல்லில் சிற்பம்.
இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு உருவம். ஆனா பேர்லாம் இல்லைல்ல இங்க.
இப்போ இதில் எதுவும் பேர் சொல்லலை. அந்த இது
இது யாரோ எழுதி வச்சிருக்காங்க, கல்வெட்டா இது?
கல் இது தான். அது எழுதுனதெல்லாம் அதுமாரி வராதுல்ல.